ரிஷபராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடந்த 2.5 ஆண்டுகளாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. சிலருக்கு விவாகரத்து, பிரிவினை என ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு கோர்ட்டு கேஸ் என அலைச்சல் அதிகமாகவே இருந்தன. சிலருக்கு உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருந்தன. சகோதர உறவில் விரிசல்கள் ஏற்பட்டு இருந்தது. குடும்ப சொத்துக்கள் பற்றின பேச்சுவார்த்தைகளில் தோல்வி ஏற்பட்டிருந்தது. சிலருக்கு அவமானப்படக்கூடிய ஒரு சம்பவங்கள் வாழ்க்கையில் நடைபெற்றன. 2021வது ஆண்டில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சோதனைகள் விலகி நன்மைகள் நடக்கும் ஒரு ஆண்டாக அமைகிறது. இதுவரை திருமண வாழ்வில் சிக்கல்களை மட்டுமே சந்தித்து வந்த சிலருக்கு பிரச்சனைகள் விலகும். களத்திரஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் 30 வயதை கடந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விவாகரத்தானவர்கள் மறுமணத்திற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு 2021வது ஆண்டு திருமணம் நடைபெறும். 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் திருமணத்தை சற்று தள்ளி போடுவது நலம். குடும்ப வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்குள் சிறிய அளவில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். கணவன் அல்லது மனைவிக்கு சிறிய அளவில் உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு சரியாகும். ரிஷபராசிக்காரர்கள் 2021வது ஆண்டில் நட்புக்கு மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பார்கள். சிலருக்கு நண்பர்களுக்காக பரிசளிப்பது, விருந்து உபச்சாரம், பிறந்தநாள் விழாக்களை அதிகமாக கொண்டாடுவது போன்ற வகையில் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு புதிய நண்பர்கள் அமைவார்கள். ஏப்ரல், மே, ஜூலை மாதங்களில் நண்பர்களுக்கான செலவுகள் மிக அதிகமாகவே இருக்கும். சிலர் தங்களுடைய மனைவிமார்களுக்கு ஏப்ரல், மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை வழங்கி மகிழ்ச்சி அடைவார்கள். குடும்ப உறவுகள் பலமாகும். பெற்றோர்களுக்கு தங்கள் மகன் மகளால் மனதிலே நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். குழந்தைகளின் கல்வித்திறன் மேன்மைகளை தரும். சிலர் குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று நேர்த்திக்கடன்களை செலுத்துவார்கள். ரிஷபராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். மனதிலே உள்ள எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். குடும்ப தேவைகள் உடனுக்குடன் நிறைவேறும். குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை மிகவும் திறமையாக கையாண்டு சமாளித்து வெற்றி பெறுவார்கள். மனதிலே தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். பெண்களுக்கு தேவையான புதிய நகைகள், ஆடம்பர பொருட்கள், நவீன ரக துணிமணிகள், அழகு சாதனங்கள், வாசனை பொருட்கள் வாங்கும் யோகங்கள் அமையும். சில பெண்களுக்கு தாயாரின் சொத்துக்கள் கைக்கு சேரும். புதிய வீடு மற்றும் கார் வாங்கும் யோகமும் அமையும்.